ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த பூரன், நாங்கள் வந்து பூரன்னு சொல்லுவோம் அதை. எங்கள் இதில் ரொம்ப அடிக்கடி இது மாதிரி ஃபங்க்ஷன்லலாம் நிறைய செய்வாங்க. இது எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது தேங்காய் எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு தேங்காய் இருந்துச்சு, அதை தான் வச்சு நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு நான் துருவலை, நாங்களாம் எப்பவுமே துருவி செய்வோம்.
ஏப்பா ஞானவேலு, ஊருக்கு போறதுக்கு ரயில் டிக்கெட் எடுத்தாச்சா? ஏன் ஊருக்கு போறதுக்கு காசு
இந்த தடவை நான் துருகாமல் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே மிக்சியில் அடித்து ட்ரையாக அடித்து எடுத்துக்கிட்டேன்.
என்னடா பண்றது?
இதை அப்படியே நம்ம வந்து எல்லா தேங்காயுமே இதே மாதிரியே அடித்து ட்ரையாக எடுத்து வச்சுக்கிறோம், தண்ணி ஊற்றாமல்.
திருவிழாவுக்கு போகணுமே. ஏற்பாடு பண்ணிட்டேன், காலையில வந்துடும்.
இது பார்த்தா அப்படியே துருவின மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு.
பஸ்ஸா? அவ்வளவு தூரம் பொள்ளாச்சி எல்லாம் போய் போகணும்.
இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அதை அப்படியே வந்து
என்ன பண்றது ஐயா?
சூடு பண்ணி நல்லா வாணலில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம்.
பஸ்ல போனா வசதி. வழியில எந்த கோயில பார்த்தாலுமே இறங்கி கும்பிட்டுட்டு போவான்.
இது ஏன்னா தேங்காய்ங்கிறதுனால தேங்காவில் வந்து டிஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால தேங்காய் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடக்கூடிய ஐட்டம் தான் இது.
பசங்க பொழுதுபோக்கா இருக்கணும். அப்படின்னா சரி.
அதனால் நம்ம நல்லா வறுத்துக்கணும். சரியாக வறுக்கலை அப்படின்னா அது வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும் தேங்காய் வந்து.
என்ன பேரமகங்களுக்கு பாட்டி கருப்பட்டி பணியாரம் எல்லாம் தந்துச்சா?
அதனால் நம்ம நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வறுத்துக்கிறோம். கோல்டன் கலரில் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். அப்போ தான் அந்த டிஷ்ஷு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முஸ்லீம்ஸோட ஃபங்க்ஷனில் முக்கால்வாசி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்கு நிறையா செஞ்சு கொடுப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து செஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் வளகாப்புலையும் செய்வாங்க. வளகாப்பு பொண்ணுக்கு வளகாப்பு செய்யும்போது பொண்ணு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க செஞ்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ஐட்டம் நல்லாயிருக்கும், உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஆனால் வேலை தான் கொஞ்சம் அதிகம் இதில், ரொம்ப வேலை இழுக்கும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கலர் ப்ரௌனிஷ் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னமும் நம்ம நல்ல ப்ரௌனிஷ் கலரில் இது பண்ணலாம். நான் வந்து ரொம்ப நாள் வைக்க போகிறதில்ல, எனக்கு டூ த்ரீ டேஸ்லேயே காலி ஆகிடும். அதனால் இது கொஞ்சம் தான் நம்ம செய்கிறோம். அதனால் நார்மலாக நான் வறுத்து ப்ரௌனிஷ் கலரில் கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன், அதை எடுத்துக்கிறேன். அதை அப்படியே ஆற வச்சுருங்க. அப்புறம் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது முந்திரி திராட்சை, அதையும் நல்லா சின்ன சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சு திராட்சையும் கட் பண்ணிக்கிறோம், முந்திரியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் கசகசா இருக்கு இல்லையா, அது ஒரு சும்மா ஒரு பத்து ரூபா பாக்கெட் தான் ஒன்று வாங்கியிருக்கேன் நான். அது போதும், அந்த இப்போ நம்ம செய்கிற டிஷ்ஷுக்கு அது போதும். அதனால் அதையும் வச்சுக்கிறோம். நெய் சட்டியை அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நெய் ஊற்றுறோம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையும் போட்டுக்கிறோம். அந்த கசகசாவையும் போட்டு நல்லா அதில் பொரிய விட்டுக்கிறோம். நல்ல கோல்டன் கலரில் பொரிய விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கசகசா போட்டாச்சு. அப்படியே டேரெக்டாக கீ நெய்யில் போட்டு கீயில் போட்டு நம்ம கொஞ்சம் பொரிய விடுறோம். அதுக்கப்புறம் அதிலே வந்து முந்திரி திராட்சை ரெண்டுத்தையுமே போட்டுக்கிறோம். சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கிற முந்திரி திராட்சையும் போட்டு நல்லா இது பண்ணி நல்லா அது ப்ரௌனிஷ் கலரில் ஆனதுக்கப்புறம் முந்திரியும் திராட்சையும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம், திராட்சை வந்து நல்லா புசு புசுன்னு பெருசாக வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பெருசாக ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் இருக்குல்ல அதையும் இதிலே போட்டுக்கிறோம். போட்டு நல்லா அந்த நெய்யோடு சேர்த்து நெய்யோட ஸ்மெல் வரணுங்கிறதுக்காக இதுலேயே அந்த தேங்காய் வறுத்து வச்ச தேங்காய் இருக்குல்ல அதை இதிலே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிறோம். அந்த நெய் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும் அதில்.
உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஆனால் வேலை தான் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்காக நம்ம பசங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நம்ம நினச்சி செய்யும் போது ரொம்ப சந்தோஷமாக இன்வால்வ் ஆகி அதுலேருந்து நம்ம செய்வோம் இல்லையா, நம்ம பிள்ளைகளுக்காக. அந்த மாதிரி நினச்சி தான் நானும் செஞ்சேன் இது. ஏன்னா பசங்களுக்கு லீவில் இருக்காங்க, ஸ்கூல் லீவு, அவங்களுக்கு எதை டெய்லியும் சும்மா கடையிலே வாங்கி தர முடியாது. இந்த மாதிரி ஏதாவது தேங்காய் நான் வாங்கிட்டு வந்த தேங்காய் இருந்துச்சு, ஒரு மூணு தேங்காய் இருந்துச்சு. சரி தேங்காவும் இவ்வளோ தேங்காய் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இது மாதிரி ஏதாவது செய்யலாம், வீணாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. சரி டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி செய்ய ஆரம்பித்தாச்சு.
கோயில் அர்ச்சகர் குடும்பம், தபால்கார ஐயா, பூஜா தேஜாவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு இருபது பேருக்கு மேல
பிள்ளைங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டே நாள் தாங்க காலி ஆகிடுச்சு எல்லாமே. சும்மா நான் ஒரு கொஞ்சமாக தான் போட்டேன். அந்த மாதிரி தேங்காவும் கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் செஞ்சேன். அதனால் சீக்கிரமாக அது அதிலே வந்து நம்ம தேங்காயும் போட்டாச்சு பாருங்கள். தேங்காய் போட்டு அந்த நெய்யோட இதுலேயே வந்து நல்லா பெரட்டி எடுக்கிறோம். அந்த நெய் எல்லா பக்கமும் ஃப்ரெஷ் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா அந்த வாசனை, நெய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் தேங்காயில் கலந்துரும். இது அப்படியே என்ன பண்ணுறோம், நல்லா ஆற விடுறோம். இதில் வந்து சர்க்கரை போடணும் நம்ம. இப்போ சூ சூடாக இருக்கும்போது நம்ம சர்க்கரை போட்டோம்னா சர்க்கரை மெல்ட்டாக ஆரம்பிச்சிடும். அதனால் சூடாக இருக்கும்போது நம்ம போடக்கூடாது. அதை நல்லா ஆறட்டும், அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், மாவு பிசைய போகிறோம். மைதா மாவு மைதா மாவு நான் சும்மா ஒரு கால் கிலோ மாவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கம்மியாக தான் செய்கிறோம், அதனால் கால் கிலோ மாவு தான் எடுத்திருக்கேன். கால் கிலோ மாவு எடுத்து அதில் கொட்டி அதில் உப்பு போட்டு நல்லா நம்ம எப்பவுமே சப்பாத்தி புரோட்டாக்கு பிசைவோம் இல்லையா, இது மைதா மாவில் தான் செய்யணும். புரோட்டாக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா எண்ணெய் ஊற்றி, கடைசியாக எண்ணெய்லாம் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறோம்.
பேசாம ஒரு மனசா நடக்கணும். இல்லைன்னா கைய கட் பண்ணிட வேண்டியதுதான்.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக நமக்கு தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிறோம். ரொம்ப பெருசாலாம் பண்ண வேணாம், சின்ன சின்னதாக பண்ணி நல்லா நைஸாக அந்த நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, என்னது நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு சப்பாத்தி கட்டை வச்சுருப்போம் இல்லையா, அந்த சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக போட்டு நல்லா இது பண்ணி அதில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி தான் நம்ம சம சமைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், உருண்டை ரெடி ஆகிடுச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக. இது போதும், இவ்வளோ தான் வந்தது எனக்கு கால் கிலோ மாவுக்கு. இதுவே தாராளம் ஓரளவுக்கு அந்த மா அந்த தேங்காய் இருக்கிறதுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இது தேங்காய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஆறுனதுக்கப்புறம் தான் சர்க்கரையை சேர்க்கணும், சூடாக இருக்கும்போது சேர்த்துறாதீங்க. இது நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கிறோம். சர்க்கரை சேர்த்து நல்லா பெரட்டிக்கிறோம், எல்லா பக்கமும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு
இடம் நமக்கு சரிப்பட்டு வராது.
சர்க்கரை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிறோம். நமக்கு எவ்வளோ டு சர்க்கரை தேவையோ, நல்லா இனிப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் ரொம்பவும் இனிப்பு போட முடியாது, ஓரளவுக்கு தான் இனிப்பு போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம்.
உண்மையிலே இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எங்கள் ஃபேமிலியில், முஸ்லீம்ஸ் ஃபேமிலியில் இது அதிகமாக செய்வாங்க. ரொம்ப நாள் வச்சு சாப்பிடுவாங்க. உடனே இது காலி பண்ண மாட்டாங்க ரொம்ப நாள். அதனால தான் தேங்காய் நல்லா இன்னும் வந்து ரொம்ப முறுமுறு நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்து கெட்டு போகாத அளவுக்கு ரொம்ப நாள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இப்போ அந்த மைதா மாவு வந்து நம்ம புரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சர்க்கரை போட்டு நல்லா கலந்து வச்சுட்டோம். மைதா மாவு வந்து சப்பாத்தி கட்டையில் போட்டு சப்பாத்தி கட்டை எடுத்து வச்சு அதில் நம்ம பிசைய ஆரம்பிச்சிருவோம். இங்கே பாருங்கள், மாவு அடியில் ஒட்டும். அதனால் ரெண்டு பக்கம் மாவு வச்சு மாவு வச்சு நல்லா தோசை சாரி மா சப்பாத்தி போடுற மாதிரி நம்ம போடுறோம். நான் சும்மா சின்ன சின்னதாக தான் செஞ்சேன். எங்கள் ஃபேமிலியில் செய்யும்போது எல்லாம் பெருசு பெருசாக செய்வாங்க. நான் நம்ம வீட்டுக்கு தானே செய்ய போகிறோம், சின்ன சின்னதாக செஞ்சுட்டா போதும் அப்படின்ட்டு சின்ன சின்னதாக தான் நான் செஞ்சேன். இதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அவ்வளோதான் வச்சு அப்படியே மூட போகிறோம். அதில் அதை மூடி அந்த ஜாயிண்டை ரெண்டு பக்கமும் ஒட்டி விட்டு நல்லா நல்லா அழுத்தி பு அழுத்தி ஒட்ட வைக்கணும். அழுத்தி ஒட்டினதுக்கப்புறம் அதில் ஒரு முடிச்சு மா முடிச்சு மாதிரி போடுவாங்க. முடிச்சு மாதிரினா அப்படியே கையால் அப்படியே கிள்ளுற மாதிரி மாவில் அப்படியே கிள்ளி கிள்ளி வைப்பாங்க. அதுதான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிள்ளுவாங்க சிக்கன் அப்படி இப்படி கிள்ளி கிள்ளி அது ரெண்டு பக்கமும் அது ஓப்பன் ஆகி வெளியே வராத அளவுக்கு நல்லா அமுத்தி விட்டுறணும். நல்லா டைட்டாக அமுத்தணும். ஏன்னா மாவு நம்ம அந்த எண்ணெயில் போடும் போது அந்த உள்ளே இருக்கிற பூரணம் வந்து வெளியே வந்துடும். இதுக்கு நாங்கள் வந்து பூரண் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பே எங்கள் பாஷையில். இது தமிழில் என்னன்றது எனக்கு தெரியல. பூரணமா அப்படின்னது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சாரா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் கிள்ளி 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 எடுத்து வச்சுருவோம். நல்லா டைட்டாக போட்டு அமுத்தி விட்டு கிள்ளி கிள்ளி எடுத்து தட்டில் வச்சுருவோம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி எல்லாமே எல்லா டிஷ்ஷுமே பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். எண்ணெயை நல்லா அடுப்பில் வச்சு காய விட்டு நல்லா சூடாக வச்சுருக்கணும் எண்ணெயை. அங்கே பாருங்கள், எல்லாமே செஞ்சுட்டேன். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு செஞ்சு வச்சாச்சு பாருங்கள். சட்டியில் அடுப்பு அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கணும் இது. ஏன்னா இந்த பூரணம் வந்து போட்டதுமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். பொரியிற அளவுக்கு தான் நம்ம எண்ணெயை நல்லா ஊற்றணும், நல்லா கொதிக்க விடணும். லைட்டாக கொதி சரியாக இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா வராது இது. நல்லா சுட சுட நல்லா கொதிக்கிற சூட்டில் தான் போடணும். போட்டு அப்படியே அந்த எண்ணெயை மேலே மேலே போட்டு பரப்பி விட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ப்ரௌனிஷ் கலரில் நம்ம பூரி செய்வோம் இல்லையா மைதாவில், அந்த மாதிரி பூரி மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்கிற மேலே இருக்கிற அந்த மைதா மாவு இது ஃப்ளேவர் வந்து பூரி மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த லேயர் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இனிப்பாக அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அது இதோடு கலந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே எண்ணெயை மேலே மேலே போட்டு விட்டு அப்படியே திருப்பி விட்டுறணும். பூரி போடுவோம்ல அதே மெத்தடில் தான். இப்போ பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துடணும். நல்லா எண்ணெயோட அந்த அந்த இதெல்லாம் நின்றுச்சு பார்த்தீங்களா? போட்டதுமே அப்படியே தெரிச்சிட்டு எண்ணெய்லாம் அப்படியே முட்டை முட்டையாக வரும்ல, அந்த முட்டை முட்டையாக வந்ததெல்லாம் நின்றுச்சு. இப்போ வந்து இது இதாகிடு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை வந்து எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா பூரணத்தையும் எல்லா இதையுமே பூரி மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்து எண்ணெயில் போட்டு போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த பூரணமும் ரொம்ப சூடாக இருக்கும் எண்ணெயில் பொரிச்சதுனால. எண்ணெய் நல்லா வடித்து விட்டு எடுங்க. எண்ணெயை நல்லா வடித்து விட்டு எடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிஷ் வச்சு கொடுங்க வீட்டில் இருக்கும் போது. ஏன்னா இப்போ லீவில் நம்ம வெளியில் போகாமல் வெளில சும்மா கடையிலே வாங்கி வாங்கி கொடுத்து பிள்ளைங்களுக்கு எடுக்காமல் இது வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி இது முறுக்கு, ரிப்பன் பக்கோடா இந்த மாதிரிலாம் அடிக்கடி நான் செய்வேன். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லீவில் இருக்கும் போது செஞ்சு செஞ்சு கொடுங்க. பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை இதெல்லாம் வேக வச்சு கொடுங்க. வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேக வச்சு கொடுங்க. பச்சை பயிரெலாம் வேக வச்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி லீவ் நாளில் மட்டும்தான் நம்ம வெளியில் விடாமல் குழந்தைங்கள, இந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, தயவு செஞ்சு குழந்தைங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, வெளில விடாதீங்க. கடுமையான வெயிலாக இருக்குது, சமாளிக்கவே முடியல. கொஞ்ச நேரம் வெளில போய் நிற்க முடியல, அப்படி இருக்குது வெயில், வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. அவ்வளோதான் டே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எல்லாமே முடிஞ்சு போச்சு பாருங்கள். வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாமே பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறணும். இனி வீட்டுக்கு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு.